வணக்கம்.
வாழ்த்துக்கள் நண்பர்களே. இது nandavanam, நான் ameer. என்னோட என்னுடைய இளந்தோழர் gnanavel அவர் இருக்கார். நாங்கள் ரெண்டு பேரும் சமகாலத்தில் வந்து அசோக் லேலண்டில் அதிகாரிகளாக இருந்தோம். மிக மிக அற்புதமான ஒரு மனிதர் இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்துகிறேன். ஒரு கொள்கை நோ நோக்கத்தோட கோட்பாடுகளோட வந்து பெரிய உத்தியோகத்தில் இருந்தவர் இப்போது உங்களுக்கு நாலேஜ் ஷேரிங் மாதிரி அறிவு பகிர்மான வேலைகளில் புது புது யுக்திகளை கண் பயன்படுத்தி அறிவியலை வந்து போதிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு இதில் இருக்கார். அவர் இன்றைக்கி நம்ம நந்தவனத்துக்கு வந்திருக்காரு. அவருடைய அனுபவங்களை நான் வந்து பகிர நினைக்கிறேன். அவரோட நீங்கள் கொஞ்சம் உரையா.
அ வணக்கம் நண்பர்களே. அ நான் ameer ஐயாவோட இளம் வயது தோழர்ன்னு எனக்கு ஒரு சான்றிதழ் குடுத்திருந்தார். ரொம்ப சந்தோஷம். அவரு அவர் கூட நான் நண்பரா இருக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன். அவர் இந்த வயசுலயும் வந்து இந்த மாரியான ஒரு முன்னெடுப்புகள் பண்றது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்த குடுக்குது. இப்ப எனக்கு வயசு நாப்பது. நாங்களுமே இந்த மாரி ஒரு தோட்டத்த அமைக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுறோம். அவரோட வயசுக்கு இவ்வளோ பெரிய உழைப்ப அவரு குடுத்தது வந்து, அது சமுதாயத்துக்குன்றது தான் வந்து அது மறைமுகமான செய்தி. இதெல்லாம் செய்யறதுக்கு அப்பா, அம்மா எல்லாம் வந்து சொத்து சேர்த்து வைப்பாங்க. நமக்கு எல்லாருக்கும் பொதுவா இருக்கிற அந்த ameer தாத்தா வந்து நமக்கான சொத்தா வந்து இயற்கைய குடுக்குறாரு. அதுக்கு ரொம்ப நன்றி. அ இயற்கை தான் பெரிய சொத்து எதிர்காலத்துல. உணவு, காற்று, தண்ணீரு இதெல்லாம் தான் நமக்கு பெரிய சொத்து. அத ஒருத்தர் வந்து உருவாக்கி குடுக்குறாருன்னும் போது நம்ம எல்லாரும் அவருக்கு நன்றி கடன் பட்டிருக்கோம். அ என்னுடைய சந்ததி சார்பா அவருக்கு நம்ம நன்றிய தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றிங்க ஐயா. உங்க பணி ரொம்ப சிறந்து தொடர்ந்து வாழணும். அதுக்கு என்ன பங்களிப்பு எங்களால பண்ண முடியுமோ, அத நாங்க கண்டிப்பா பண்றோங்க ஐயா. நன்றிங்க ஐயா.
நன்றி, ரொம்ப நன்றிங்க.